இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சாமி, நான் இந்த ஊருக்கு வந்து 7 வருஷமாச்சு. ஒரு ஹோட்டல்ல சப்ளையர் வேலை பார்க்குறேன். ஏனோ தெரியல, உங்களை பார்த்ததுமே என் கதையெல்லாம் சொல்லி அழணும் போல இருக்கு என்றான் அவன். சாமி இளமை தொலையாத முகத்துடன், கருமை மாறாத தாடியுடன், சாந்தம் தழுவும் கண்களுடன் அவனை சொல் குழந்தாய் என்பது போல் பார்த்தார். என் பேரு கோபால். ஊர் மதுரை பக்கம் ஒரு கிராமம். ஊர்ல எங்க குடும்பமும் எங்க மாமா குடும்பமும் தான் பெரிய குடும்பங்கள். எல்லோரும் ஒண்ணு மண்ணுமா இருப்போம். என் மாமனுக்கு வித்யா பிறந்தப்போ முதல்ல அந்த பேச்சு விளையாட்டாதான் ஆரம்பிச்சது. ஆனா கொஞ்ச நாள்ல அதையே 2 குடும்பங்களும் தீர்மானமா எடுத்துக்கிட்டாங்க. கல்யாண வயசு வந்ததும் வித்யாவுக்கு என்ன கல்யாணம் கட்டி வைக்கணும்னு முடிவெடுத்தாங்க. அவங்க ஊட்டின ஆசையில நான் சின்ன வயசுல இருந்தே வித்யா எனக்குத்தான்கிற நினைப்போடையே வளர்ந்துட்டேன். வாலிப வயசுல வித்யா பைத்தியம் முத்தி என் உயிர் உலகம் எல்லாமே வித்யா தான் இருந்தது. ஆனா ஒரு கை மட்டும் தட்டினா ஓசை வருமா? வித்யாவுக்கு விவரம் புரிய ஆரம்பிச்சதுல இருந்தே என்கிட்ட ஒரு இடைவெளியோட தான் நடந்துகிட்டா. அது எனக்கு புரியாத அளவுக்கு வெறித்தனமா அவளை விரும்பிக்கிட்டு இருந்தேன். நான் எங்க அப்பா மாதிரி மை கருப்பு இல்லைனாலும் கொஞ்சம் கருப்பு தான். வித்யாவோ அப்பதான் பூத்த செம்பருத்தி மொட்டு கணக்கா இளஞ்சவப்பு. எங்க கிராமத்துல வித்யா மாதிரி ஒரு அழகான பொண்ணே கிடையாது. அழகு ஒரு காரணம், ரெண்டாவது படிப்பு. நான் 6ஆம் கிளாஸ் ஃபெயிலு. வித்யா டவுன் காலேஜுக்கு எல்லாம் போய் படிச்சிருக்கு. கல்யாண பேச்சு எடுத்தப்போ வித்யா ஒரே வரியில் என்னை கல்யாணம் கட்டிக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லிருச்சு. அதை கேட்டுட்டு நான் எப்படி உயிரோடு இருந்தேன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. அவளுக்கு அவங்க வீட்டுல நல்லா படிச்ச செவப்பா அழகா ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களாம். அவ கல்யாணத்தன்னைக்கு வீட்டுல இருந்து கிளம்பி எங்கெங்கோ அலைஞ்சு திரிஞ்சு கடைசியா இந்த ஊர்ல செட்டில் ஆயிட்டேன். இத்தனை வருஷம் பொழைச்ச என் பொழப்புக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா சாமி என்றான் அவன். சாமி நிதானமாக கேட்டார். அது கிடக்கட்டும், மணியஞ்சோலை கிராமத்து ரங்கசாமி பாக்கியம் தம்பதியோட மகன்தானே நீயே? சாமியின் ஞான தீர்க்கத்தை எண்ணி கோபால் புல்லரித்து விட்டான். சாமி, என் ஊரும் அப்பா அம்மா பேரும் உங்களுக்கு எப்படி சாமி தெரியும்? உன் மாமன் மகள் வித்யாவை கல்யாணம் பண்ண அதிர்ஷ்டக்கட்டை நான் தான். அந்த ராங்கிக்காரி கூட மனுஷன் வாழ முடியாதுப்பா. அதான் நான் சாமியார் ஆயிட்டேன். நீயாவது நிம்மதியா இரு என்று கூறிவிட்டு கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார் சுவாமி. ஒரு பையன் அந்த பொண்ணு கிடைக்கலையேன்ற கவலையில ரோடு ரோடா அலைஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இன்னொருத்தன் அந்த பொண்ணை கட்டின பாவத்துக்கு சாமியாராவே போயிட்டான். இந்த மாதிரியே நிறைய இடத்துல நடக்குது இல்லையா? சரிங்க, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.